Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இணைந்திருப்பது முன்னாள் எம்எல்ஏ வழக்கறிஞர் suburathinam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெகதீஷ், வணக்கம்.
நேற்று கலைஞரோட நூற்றாண்டு நாணயம் வந்து வெளியிடப்பட்டது. rajnath singh, மத்திய அமைச்சர் rajnath singh வந்து அதை வெளியிட்டார். Edappadi palanisamy என்ன குற்றம் சாட்டுறார் அப்படின்னா, அதில் வந்து இந்தி மொழி இடம்பெற்றிருக்கு, தமிழ் தமிழ்னு பேசுகிற stalin, ஆனால் வந்து இந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து குற்றம் சாட்டுறார். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இது இது திரு Edappadi palanisamy அவர்களுடைய அறியாமையை காட்டுகிறது என்பதுதான் வருந்தத்தக்க செய்தி. நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த திரு EPS அவர்களுக்கு சில அடிப்படை உண்மைகள் கூட தெரியாமல் இருப்பது உண்மையிலே வேதனைக்குரிய விஷயம். என் அதாவது நாணயங்கள் வெளியிடுவது என்பது மத்திய அரசுடைய நிதித்துறை in consultation with the R B I, Ministry of Union Finance Ministry releases coins, commemorative coins. மத்திய நிதி அமைச்சகம் வெளியிடுகிறது. அதை வந்து அந்த பொறுப்பை காயின் வெளியிடக்கூடிய பேர் ரூபாய் நோட்டுகளை அச்சிடுவதும் காயின்ஸ் வந்து நாணயங்களை வெளியிடுவதும் ரிசர்வ் பேங்க்குடைய கடமை என்பது உங்களுக்கு தெரியும். இந்த ரிசர்வ் பேங்கவே உருவாக்குனவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். பல பேருக்கு தெரியாது. பல பேருக்கு டாக்டர் அம்பேத்கரை பொறுத்தளவில் ஒரு பெரிய சோசியல் ரிஃபார்மர், ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி பாடுபட்டவருங்கிறது மட்டும்தான் தெரியும். Basically he was an economist, world renowned economist. அவர் தான் வந்து ரிசர்வ் பேங்க்குங்கிற ஒரு கான்செப்டவே உருவாக்கி இந்தியாவில் வந்து ரிசர்வ் பேங்கை உருவாக்கியவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அப்பொழுது அவர் வகுத்து கொடுத்த சட்டத்திட்ட விதிகளின் படி என்னன்னா, ரூபாய் நோட்டாக இருந்தாலும் சரி அல்லது கா காயின்களை பொறுத்த ரூபாய் நோட்டுகளை பொறுத்தளவில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில மொழிகள் இருக்குங்கள்ல, அதாவது not national official லாங்குவேஜ்னு சொல்லக்கூடிய நம்முடைய அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் வந்து ரூபாய் நோட்டுகள் இருக்குது, அது தமிழ் மொழி இருக்குது.
ம் அங்கீகரிக்கப்பட்ட மொழி
ஆனால் க காயின்ஸை பொறுத்தளவில் ஹிந்தியும் ஆங்கிலமும் இடம்பெற வேண்டும் என்பது தான் அது ரிசர்வ் பேங்க் வகுத்திருக்கக்கூடிய மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கக்கூடிய விதி. அந்த அடிப்படையில் ஆங்கில எழுத்தும் இடம்பெற்றிருக்கிறது, ஹிந்தியும் இடம்பெற்றிருக்கிறது. அதில் இவர் திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய மிக மகத்தான காரியம் என்னவென்றால், டாக்டர் பேரறிஞர் அண்ணாவுடைய நூற்றாண்டு விழா ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பேரறிஞர் அண்ணாவுடைய நூற்றாண்டு விழா நடைபெற்ற பொழுது அதேபோல் அண்ணாவுடைய நினைவாக கமாமரேட்டிவ் காயின் வாஸ் ரிலீஸ்டு. அப்பொழுதான மத்திய நிதியமைச்சராக இருந்த காங்கிரஸ் கட்சியின் முதுபெரும் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி திரு பிரணாப் முகர்ஜியை அழைத்து வந்து மிகப்பெரிய விழா நடத்தி அன்றைக்கு வெளியிட்டார். ஆனால் கல கலைஞர் வந்து சாதுரியமாக ஒரு காரியத்தை செய்தார். அதில் தமிழ் எழுத்தை இடம்பெற செய்தார். இந்திய இந்தியாவிலே முதல் மொழியாக முதல் முறையாக ஆங்கிலம் இந்தி தவிர்த்து ஒரு மாநில மொழியை இடம்பெற செய்த பெருமை பேரறிஞர் பேரறிஞர் அண்ணாவுடைய நூற்றாண்டில் டாக்டர் கலைஞர் அவர்கள் செய்த ஒரு மகத்தான சாதனை.
அண்ணாதுரைன்னு எழுதப்பட்டிருக்கு.
ஆனால் அவருடைய கையெழுத்து அவருடைய கையெழுத்து அண்ணா அண்ணா இது signature itself was inscribed அந்த காயின், அதை இடம்பெற செய்தார்.
ம்
அண்ணாவுடைய கையெழுத்தவே அண்ணாதுரை என்று இடம்பெற செய்த ஒரு வரலாற்று சாதனை. அவர் வழியில் வந்த அவருடைய மகன் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணன் stalin அவர்களும் கலைஞருக்கு பிடித்த தமிழ் வெல்லும் என்கிற தமிழ் எழுத்தை கலைஞருடைய கையெழுத்தில் பதிக்கப்பட்ட தமிழ் தமிழ் வெல்லும், அவர் பிடித்த வாசகம் தமிழ் வெல்லும் என்கிற எழுத்தை அந்த நூறு ரூபாய் நாணயத்தில் இடம்பெற செய்திருப்பது ஒரு மகத்தான சாதனை. எனவே வந்து இதை பாராட்டுவதற்கு மனமில்லை என்றாலும் கூட தன்னுடைய அறியாமையை காட்டக்கூடிய வகையில் இவர் வந்து தமிழ் தமிழ் என்று பேசக்கூடியவர் இந்தி எழுத்தை எப்படி ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்ற கேட்கிறார் என்றால், அப்போனா இதுக்கெல்லாம் த தமிழ் ஆர்வலர் திராவிட இயக்கம் மொழி மொழியை மையப்படுத்தி தமிழ் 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 மொழி, தமிழ் இனம், தமிழ் தேசம் என்று இப்படி வகைப்படுத்தி திராவிட நாடு திராவிடம் என்று இப்படி வந்து ஒரு சித்தாந்த ரீதியாக வரக்கூடிய அந்த இயக்கமானது மிகச்சரியாக தன் தாய்மொழியை இடம்பெற செய்து விட்டார்கள். அதை ஒன்று இவர் பாராட்டி இருக்க வேண்டும். இல்லையேல் ரிசர்வ் பேங்க் வகித்திருக்கக்கூடிய விதிமுறைகளை தெரிந்தாவது இது போன்று போகிற போக்கில் ஏதோ வெந்ததை தின்னுட்டு வந்ததை பேசிட்டு போகிறான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருந்தவர் இப்படி பொருத்தமற்ற முறையில் பேசியிருப்பது உள்ளபடியே வருந்தத்தக்கது. அதை இன்றைக்கு முதலமைச்சர் கூட மிகச்சரியாக சுட்டி காட்டியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் ஆ ராசா அவர்களும் மிக தெளிவாக சொல்லியிருக்கார். என்ன எடப்பாடிக்கு என்னாச்சு இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு? என் நாணயத்தில் இருமொழிகள் இடம்பெறுவது என்பது மத்திய அரசு வகுத்திருக்கக்கூடிய விதி. அதில் ஆங்கிலமும் இந்தியும் இருக்க வேண்டிய அது இடம்பெற்றிருக்கிறது. நாங்கள் கூடுதலாக தமிழை இடம்பெற்ற சொல்லியிருக்கோம். ஒருவேளை இந்தி வேணாம் என்று இவர் எங்களை போராட சொல்லி இந்த நிகழ்ச்சியவே நடக்கூடாமல் செய்வதற்கு இவர் வந்து தூவக்காலம் போட எண்ணுகிறாரா என்று எண்ணத்தக்க வகையில் தான் ஏன் இந்தி இடம்பெற செய்தார்னா, இதை எடுத்து முதல்ல காயின் ஒருவரை ஒரு மறைந்த தலைவரை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் இன்றைக்கு கொள்கை ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகம் bjp யோட எதிர்முனையில் இருக்கிறது. இருந்தாலும் மறைந்த தலைவர் டாக்டர் கலைஞரை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் நூற்றாண்டில் அவருடைய நூற்றாண்டு நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அவருக்கு வந்து ஒரு நினைவு நாணயம் வெளியிடுகிற அந்த பெருந்தன்மையை மாநில அரசானது ஏற்றுக்கொண்டு அதை பிரச்சனை இல்லாமல் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்காங்க.
இல்லை, இன்னொரு குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது நாங்களாவது காயின் வெளியிட்டாலும் அதில் தமிழில் இடம்பெற செய்தோம், ஆனால் எம்ஜிஆர் நூற்றாண்டு காயின் வெளியிட்டப்போ அதில் தமிழே இடம்பெறலை அப்படின்னு திமுக குற்றம் சாட்டுறாங்க.
ஆ ஆ
அதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் அடுத்து பா சொல்ல வந்து நீங்கள் அழகாக கேட்டீங்க. அது வந்து வரலாற்று பிழை. காரணம் என்னன்னா, இவங்க நான் பேருங்க பேரில் அண்ணாவுடைய நூற்றாண்டும் டாக்டர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டும் அவருடைய நூற்றாண்டு கொண்டாட்ட காலகட்டத்திலே நூற்றாண்டிலே அவருடைய நினைவு நாணயம் வெளியிடப்பட்டது. ஆனால் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நினைவு நாணயம் நூற்றி ரெண்டாவது பிறந்த நாளில் தான் வெளியிடப்பட்டது. அதிலேயே you can see the lethargic attitude of Mister Edappadi Palaniswami, who was then chief minister. சொல்கிறீங்களா? அதை விரைந்து நூற்றாண்டிலே அதை செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வேறு வேகம் இருந்தால் அதை மு நூற்றி ரெண்டாவது ஆண்டில் வெளியிடுவது மட்டுமல்ல, அதில் இந்தி இடம்பெறது தானே இருந்துச்சு. அதை அவர் கவனிக்கலையா? சார், நம்ம முதுகில் வந்து ஒரு கறி ஒட்டி இருக்கப்போ நம்ம அதை செக்கப் பண்ணிட்டாங்க. அடுத்த பார்த்து சொல்லு.
தமிழே இடம் இடம்பெற செய்ய வேண்டும் அந்த நோக்கம் வந்து எடப்பாடிக்கு இல்லையா எம்ஜிஆர் காயின்ல?
இல்லைங்க, அந்த அளவுக்கு விஷயம் ஞானம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் ஒரு க நாணயம் வெளியிட்டிருக்கும் பொழுது இதற்கு முன்னால் எந்த தலைவருக்கு நாணயம் வெளியிடப்பட்டது, அதில் என்ன சிறப்பு அம்சங்கள் இருந்தது, என்னென்ன இடம்பெற்றிருந்தது என்பதை அவர் ஆராய்ந்திருக்க வேண்டும். அல்லது அதிகாரிகளிடம் என்ன அந்த இது எனக்கு பேக் ஃபைல் கொடுங்க, இதை பற்றி விஷயங்களை எனக்கு சொல்லுங்கன்னு கேட்டிருக்கணுங்க. அதைத்தான் இது உங்களுக்கு அறிவு தேடல் தே அறிவு தேடல்ங்கிறது முடிவில்லாத ஒரு it is an in infinitive one, சரிங்களா? அறிவு தேடல் வந்து முடிவில்லாத ஒன்று. அவர் வந்து கேட்டிருக்கணும். அப்போ கேட்டு அதில் ஆமாங்க, பேருங்க அண்ணாவுக்கு நினைவு நாணயம் ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு செப்டம்பர் பதினஞ்சு டாக்டர் கலைஞர் முதலமைச்சர் வெளியிடப்பட்டது. அதில் அண்ணாவின் கையெழுத்து இடம்பெற்றிருக்கிறது. எனவே எம்ஜிஆருக்கு ஒரு சில எம்ஜிஆருக்கு நம்ம காயின் வெளியிடுறப்ப அவர் குறைந்தபட்சம் அவருடைய கையொப்பம், அண்ணாவுடைய கையொப்பம் போல் எம்ஜி ராமச்சந்திரன் என்று தமிழில் போடுவார். அந்த கையொப்பத்தை இடம் செய்ய வேண்டும். அல்லது அவருக்கு பிடித்த வாசகம் உழைப்பவரே உயர்ந்தவர் என்று எழுதித்தான் அவர் வந்து ஆட்டோகிராஃபில் கையெழுத்து போடுவார். அந்த வாசகத்தினால் இடம்பெற செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டு, தனக்கு தெரியவில்லை என்றாலும் கேட்டு தெரிந்தவர்களை அனுபவசாலிகள் மூலம் கேட்டு தெரிந்து அதை இடம்பெற செய்திருக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு வரலாற்று சாதனையாக நிகழ்த்தியிருக்கக்கூடிய அன்றைக்கு அண்ணன் பேரங்க அண்ணாவுடைய கையெழுத்து தமிழ் இடம்பெற்றது. இன்றைக்கு கலைஞருடைய தமிழ் வெல்லும் என்கிற தமிழ் வார்த்தையும் இடம்பெற்று ஒரு தமிழுக்கு சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய இவர்களை இரண்டு விஷயத்திலும் தவறு செய்த திரு Edappadi palanisamy அவர்கள் குறை சொல்வது இதை வந்து யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அது வந்து
இல்லை, குறை வந்து இன்னொரு விஷயமும் சொல்கிறார். அதாவது வந்து நாங்கள் வந்து எம்ஜிஆர் நூற்றாண்டு காயின் வெளியிட்டப்போ நாங்களே தான் வெளியிட்டுக்கிட்டோம், நாங்கள் மத்திய அரசை கூப்பிடல, இத்தனைக்கும் நாங்கள் கூட்டணியில் இருந்தோம். ஆனால் நீங்கள் வந்து இன்றைக்கி பாஜகவை கூப்பிட்டு வெளியிடுறீங்க, மத்திய அமைச்சர் rajnath singh கூப்பிடுறீங்க, இது வந்து ஒரு கள்ள உறவு, ரகசிய உறவு அப்படின்னு வந்து Edappadi palanisamy குற்றம் சாட்டுறார்.
சார் இவர் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, திரு EPS வந்து இந்த சப்ஜெக்ட்லேயே வந்து ஒரு உள்ளுக்கு போயிருக்கவே கூடாதுங்க. நம்ம சைடில் இத்தனை weaknesses, from our side, from his side he has been keeping so much of lacuna. சொல்கிறது புரியுதுங்களா? பிரச்சனையை வைத்துக்கொண்டு இவர் இந்த இஷ்யூக்களை போயிருக்கக்கூடாதுங்க, சரிங்களா? ஆனால் போயிட்டு இவர் நான் என்ன அன்றைக்கி பலர் பேசிக்கிறாங்க, இன்றைக்கி வாக்கிங் போனால் கூட எப்போ பார்த்தாலும் ப்ரெஸ்ஸுக்கு ஜெயக்குமார் போகிறாரு, அவர் உதயகுமார் போகிறாரு, திரு செல்லூர் ராஜு போகிறார், ராஜேந்திர பாலாஜி போகிறாரு. நம்ம வந்து பொதுச் செயலாளர்ட்டு ப்ரெஸ் பக்கமே நம்ம போகலாட்டி என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டு ஏதோ வாய்க்கு வந்தது போய் ஒரு உண்மையை சற்றும் உண் உண்மைக்கு சம்மந்தமில்லாத விஷயங்களை பேசி தன்னுடைய அறியாமையை வெளிப்படுத்தியிருக்காருன்னு தான் நம்ம சொல்ல வேண்டும். என்ன இதில் வந்து இவர் என்ன இன்றைக்கி முதல்வர் ரொம்ப தெளிவாக அறிக்கை விட்டுருக்காரு. இன்றைக்கி ஒரு கல்யாண நிகழ்ச்சியில் பேசியிருக்காரு, இவர்கள் கூப்பிடாமல் இல்லை, இவர்கள் அழைத்தார்கள், ஆனால் அவர்கள் வர தயாரில்லை. இன்றைக்கு இவர் சொல்லக்கூடிய மத்திய அரசில் இவர் உறவாக இருந்ததாக சொல்கிறார். ஆனால் இவர் வைத்திருந்த உறவையோ இல்லது இவர்களுடைய நிலைப்பாட்டையோ அவர்கள் அந்தளவு மதிக்கவில்லை. அதனால் தான் இவர்கள் அழைத்தும் வரவில்லை என்பதுதான் உண்மை. எனவே வந்து நாங்கள் வந்து bjp இல்லாமல் நாங்கள் அது எப்படி எனக்கு நானே மாலையை போட்டுக்கிறதா?
சார், ஒரு தலைவனுக்கு பெருமை சேர்க்குறேன்னா யாருங்க? இப்போ முதலமைச்சரே அவரே அவங்க அப்பாவுக்கு காயின் வெளியிட்டிருந்தா அது ஒரு சின்ன சம்பவம் போயிருக்கேன். இன்றைக்கி சொல்லியிருக்காரு கல்யாண விழாவில், எனக்கு இரவெல்லாம் தூக்கம் வரல, மன கஷ்டம் இருந்தால் ஒரு மனுஷனுக்கு தூக்கம் வராது, ஆனால் உச்சகட்ட மகிழ்ச்சினால எனக்கு இரவெல்லாம் தூக்கம் வரல அப்படின்ட்டு. இன்றைக்கி பலர் இல்லைங்க, தந்தை மகனுக்கு ஆற்ற உதவி, வள்ளுவன் குரலை போட்டு அவர் அந்த அப்போ கலைஞரோட ஃபோட்டோ அப்படி நெஞ்சோடு வச்சு முதல்வர் காட்டக்கூடிய அந்த இதை போட்டப்போ உண்மையிலே it is really heart warming.
இல்லை, ஒரு லாஜிக் இருக்கதா தோணலையா உங்களுக்கு? ராகுல் காந்தி ஏன் அழைக்க அழைக்கலன்னு கேட்குறாரு. இன்னொன்று வந்து ஆளுநர் தேநீர் விருந்துக்கு வந்து முதல்ல புறக்கணிக்கணும்னு சொன்னீங்க, அப்புறம் போனீங்க அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கோர்த்து பார்க்க வேண்டியது.
ராகுல் காந்தி, மரியாதைக்குரிய நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி வந்து இது திமுகவுடைய நிகழ்ச்சி இல்லை, மத்திய அரசு நடத்தக்கூடிய நிகழ்ச்சி. தெளிவாக சொல்லியிருக்காரு, இது மத்திய அரசு நகல் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி. ம அதனால் வந்து மத்திய அரசு காண நாணய வெளியிடுகிறது, மத்திய அரசில் ஒரு மூத்த அமைச்சரை அழைப்பது தான் முறை. அந்த வகையில் நாங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு போங்கன்னு தான் நான் திரு rajnath singh கிட்ட கேட்டேன். ஆனால் அவருக்கு rajnath singh ஏற்கனவே வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் நாங்கள் இருந்த காலத்தில் எங்கள் அப்பாவுக்கு ஒரு கலைஞருக்கு ரொம்ப வேண்டியவர். எனவே இன்றைக்கு மதிக்கத்தக்கவர் யாருன்னு பார்த்து நாங்கள் அவரை செலக்ட் பண்ணோம். கேட்டோன்னா பதினைந்து நிமிடம் என்ன, நான் ஒரு நாளே கலைஞருக்காக வேண்டி நான் வந்து இருந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தது. சிறப்பிப்பதை விட எனக்கு பெருமை என்று சொன்னது மட்டுமில்லை, ஏதோ திமுக வலியக்க போய் இது நம்ம கலைஞர் நினைவிடத்துக்கு கூட்டணியை வந்து உருவாக்க உள்ளுக்கு நுழைஞ்சிக்க அவர் கூட்டி போனதா, அதுக்கு சிஎம் மிக தெளிவாக சொல்லியிருக்கார். திரு rajnath singh அவர்கள் தான் டெல்லியிலிருந்து புறப்படுகிற பொழுது I would like to visit Kalaignar memorial, நான் கலைஞருடைய நினைவிடத்தை பார்க்க விரும்புகிறேன் என்று சொன்னதன் காரணமாக அது அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியை தவிர ஏதோ நாங்கள் வந்து கூட்டணிக்கு வந்து அச்சாரம் போடுவதற்காண்டி நாங்கள் அழைத்து செல்லவில்லை. எனவே வந்து திமுகவை பொறுத்தவரை எப்பவும் ஒளிஞ்சு மோர் குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதையும் நாங்கள் எதிர்த்தாலும் ஆதரித்தாலும் உறுதியாக இருப்பவர் கலைஞர் திமுகன்னு அன்னை இந்திராவே சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. அதனால தான் நேற்று முதல்வர்கிட்ட பேச்சிலே பிரதர் தெளிவாக சொல்கிறார், எப்படி இங்கே செக்ரட்டேரியட்டில் இருக்கக்கூடிய கலைஞர் சிலையை அன்றைய துணை ஜனாதிபதி வெங்கட வெங்கையா நாயுடு வைத்திருந்தேன், அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய கலைஞர் சிலையை அன்னை சோனியா காந்தியை வைத்து திறந்தேன் என்று ராஜ்நாத் சிங்கை வைத்துக்கொண்டு நேற்று மேடையிலே பேசுகிறார். அது மட்டும் இல்லை, முரசொலி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கலைஞர் சிலையை மம்தா மலை மேற்குவங்க முதல்வரை வைத்து திறந்தேன் என்று வரலாற்றை சொல்கிறார். எனவே வந்து ஒரு நிகழ்ச்சி அதற்கு தகுதியான தலைவர் யார் என்று யாரை கூப்பிட்டால் பெருமை கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் அழைத்தோமே தவிர இது வந்து ஏதோ வந்து நாங்கள் உறவு உருவாக்க வேண்டிய எங்களுக்கு அவசியம் இல்லை அந்த நிலையில் இல்லைன்ட்டு நேற்று ராகுல் காந்தி வாழ்த்து செய்தி அனுப்புனது கூட அவர் என்ன சொல்லியிருக்காரு, கடைசி வரியில் எழுதியிருக்கார், let us be let us be united in fighting against the anti anti secularistic forces மிக தெளிவாக எழுதியிருக்கார்.
சரி, இந்த குற்றச்சாட்டுல அர்த்தம் இல்லைன்றீங்க.
ஆமாம், நாம் ஒருங்கிணைந்து இந்தியாவை, எதிர்கால இந்தியாவை உருவாக்குவதில் நாம் ஒருங்கிணைந்து செயல்படுவோம் என்று நேற்று ராகுல் காந்திக்கு நன்றி தெரிவித்து முதல்வர் கடிதம் எழுதியிருக்கல, அதில் அதோட மீனிங் என்ன இருக்குது? So our fight is on.
Against our known political ஃபோர்ஸ்ன்னு தானே அர்த்தம். நாம் அது நமக்கு எதிராக நிற்கக்கூடிய அரசியல் சக்திகளுக்கு எதிராக இணைந்து இது பண்ண. இன்னொரு முக்கியமான செய்தி பிரதர், இதில் திரு rajnath singh அழைத்ததில் ஒரு பெரிய அரசியல் சூட்சமம் இருக்குது. அன்றைக்கு வந்து அந்த பேருங்க அண்ணாவுடைய நினைவு நாணயத்தை வெளியிடுவதற்கு அன்றைய நிதி அமைச்சர் திரு பிரணாப் முகர்ஜி அழைச்சாங்க. இன்றைக்கி அதே பேசிஸ்லாம் திருமதி நிர்மலா சீதாராமன் அழைச்சிருக்கணும், அழைக்கவில்லை. காரணம், திரு ப சிதம்பரம் அவர்கள் அழகாக நாடாளுமன்றத்தில் சொன்னார், திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிறந்தது மதுரை, பள்ளி கல்வியை கற்றது விழுப்புரத்தில், கல்லூரி கல்வியை கற்றது திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில். இப்படி எப்படி வகைப்படுத்துகிறார் பாருங்களே. இப்படி தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து கற்று சென்ற அந்த நிதியமைச்சர், இன்றைக்கு தமிழகத்தை சேர்ந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ் தமிழ்நாடு என்ற ஒரு வார்த்தையை கூட உச்சரிக்காது மிகுந்த வேதனைக்குரியது, வருத்தம் அளிக்கக்கூடியது, ஏமாற்றக்கூடியது என்று திரு ப சிதம்பரம் அவர்கள் தலை சிறந்த தலை தலை சிறந்த பொருளாதார மேதையும் தமிழ் அறிஞருமான அண்ணன் சிதம்பரம் அவர்கள் சட்ட வல்லுநர் மிக தெளிவாக சுட்டிக்காட்டி, எனவே தமிழ் தமிழ்நாடு என்று உச்சரிக்காத அந்த நிதியமைச்சரை ஒருவேளை அழைத்திருந்தால் விமர்சனத்திற்கு ஆளாகி இருக்கும்.
இதுலேயோ சூட்சமம் இருக்குங்கிறீங்க.
ஆனால் நம்முடைய மொழியும் தாய்மொழியையும் நம் தாய் நாட்டையும் உச்சரிக்கவே கூச்சப்படக்கூடிய அவர் எந்த பதவியில் இருந்தால் என்ன, அவர் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் ஆனால் மத்திய அரசிலிருந்து தான் ஒருவர் வர வேண்டும். அதற்கு ம மதிக்கத்தக்கவர் திரு rajnath singh என்று முதல்வர் எடுத்த முடிவு மிகுந்த அரசியல் சாதுரியமானது, தொலைநோக்கு சிந்தனை உள்ளது, மிகுந்த பாராட்டுக்குரியது.
அதே போல் வந்து அதிமுக செயற்குழு கூட்டம், அதிமுக செயற்குழு கூட்டத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை வெடிக்கும், எடப்பாடியோட தலைமை வந்து கேள்விக்குறியாக்கப்படும் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்து முடிஞ்சிருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க? என்ன நடந்துச்சு உள்ள?
சார், முதல்ல வந்து அதிமுகவோட பைலாப்படி சட்டத்திட்டம், உள்கட்சி சட்டத்திட்டம் படி ஆண்டுக்கு ரெண்டு முறை செயற்குழு கூட்டம் கூட்டணும். அதே ஒரு தெரியாமல் மாவட்ட செயலாளர் கூட்டம்னு அறிவிச்சிட்டாங்க. அப்புறம் விஷயம் தெரிஞ்ச சீனியருங்க, இல்லைங்க ஆண்டுக்கு ரெண்டு தடவை நம்ம இதை கூட்டணும், செயற்குழுவை கூட்டணும், இன்னும் ஃபஸ்ட்டு கூட்டமே கூட்டல, இப்போ ஒன்றை கூட்டிட்டோம்னா டிசம்பரில் பொதுக்குழுவோடு சேர்ந்து ஒன்றை கூப்பிட்டுக்கலாம், அந்த மேண்டேட்ரி இது ரெக்குயர்மெண்ட் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னதுனால அதை செயற்குழுவாக மாற்றினார். போகிறப்ப ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி எந்த பிரச்சனையும் வேணாம், ஏன்னா இஷ்யூஸு அந்த அவங்கள சேர்க்கணும் இவங்களை சேர்க்கணும்னா ஓப்பனாக பேசணும்னா அது திரைமுறையில் பேச வேண்டிய இடத்துல பேசிக்கலாம், அமைதியாக இது ஒரு சம்பிரதாயம், அதனால் இட் இது it is only customary one சம்பிரதாயம், அதனால் வாயை திறந்தாதீங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்காங்க.
யாரும் வாயை திறந்துடாதீங்க.
பட் அங்கே போன இடத்துல எங்களுக்கு கிடைச்ச தகவல்படி இன்றைக்கு அவைத்தலைவராக இருக்கக்கூடிய திரு தமிழ் மகன் ஹுசேன் ops அண்ணனை பற்றி கண்ணா முன்னான்னு ரொம்ப தரந்தாள்னு பேசியிருக்காரு. திரு திண்டுக்கல் சீனிவாசன் அண்ணன் அவர்கள் திருமதி sasikala அவர்களை பற்றி தரந்தாள்னு பேசியிருக்கார். இதை வந்து கூட்டமே எந்தவித ரியாக்ஷன் காட்டாமல் அமைதியாக இருந்துட்டு பட் கூட்டம் முடிஞ்ச முன்னாடி அந்த இந்த ரூமில் வந்து ஆன்டி ரூம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரூமில் போய் திரு சி வி சண்முகம் அவர்களும் திரு நம்முடைய வேலுமணி அவர்களும் என்ன இப்படி வந்து எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ரெண்டு பேர் பேசுனாங்கன்னா அது ஒரு அவைத்தலைவர் பொருளாளர் என்னங்க அர்த்தம், பதில் சொல்லியிருந்தால் குழப்பமாக இருக்கும்ல, முன்னுக்கு பின்னால் நடந்துக்கிட்டே இருந்தால் எப்படி இது சரியாகுதுன்னு கேட்டப்ப ஏதோ சமாதானம் இருக்கா, நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறது, அது என்றைக்கு வேணாலும் பற்றி எரியலாம்.